கைத்தட்டி நாம் பாடுவோம். சொல்லுங்க, கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரில் உள்ளத்தில் வந்திடுவார். நீ உண்மையாக கொண்டாடுவோம். கவலைகள் மறந்து நாம்
நம்ம ஆசீர்வாதத்தை தடை செய்கிற ஆவிகள், நம்ம விரோதமாய் போராடுகிற ஆவிகள்ல இருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். குறிப்பா நம்முடைய உங்க சந்தோஷம் நிறைவாகும்படிக்கு வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. அப்ப சந்தோஷம் நிறைவா இருக்கிறது தடையா இருக்கிறது. உங்களுக்கு சமாதானம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பயப்படாதீங்கன்னு சொல்றார். நம்ம பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறோம். கலங்காதீங்க சொல்றார், கலங்கி கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரியான காரியங்கள் இந்த வசனத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற பிசாசுடைய எல்லா சதி மோச திட்டங்களுக்கும் தேவன் நம்மளை விடுவிக்கும்படி கர்த்தரை சோதரிப்போம். சோதரம் சோதரம். அதே போல எல்லாரும் தயவு செய்து எந்திரிச்சு நில்லுங்க. ஜெபம் என்பது யுத்தம். அல்லேலூயா. ஒருமனப்பட்டு தான் ஜெபிக்க போறோம். குறிப்பு யாருக்கும் தனிப்பட்ட முறையில் கொடுக்க போறதில்ல. எல்லாருக்கும் தேவை இருக்குது. எல்லாருக்கும் பாதுகாக்கப்படணும், எல்லாருக்கும் ரட்சிக்கப்படணும், எல்லாருக்கும் சமாதானம் வேணும், எல்லாருக்கும் சுகம் வேணும், எல்லாருக்கும் பொருளாதாரம் வேணும். அதனால எல்லாரும் ஒருமனப்பட்டு நாம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிப்போம். தேவ வசனம் நம் வாழ்க்கையில நிறைவேறாதபடிக்கு, ஜெபத்தை கேட்கிறவர் என்று சொல்லப்பட்ட வார்த்தைக்கு விரோதமாய் ஜெபம் கேட்க விடாதபடிக்கு, அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், சகல விதமான வியாதி நோயிலிருந்து விலக்கி பாதுகாப்பேன் என்று சொன்ன தேவன், நம் அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வதிக்கப்பட்டாலும் அநேகருக்கு சில விதமான பலவீனங்கள், பாடுகள், வியாதிகள் இருக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னார். நம்மளுடைய நம்பிக்கைகள் அற்று போகிற விதமாக அவிவிசுவாசம் கொண்டு வர பிசாசின் கிரியைகள் நிர்மூலமாகி போகும்படியாக, பிசாசுகளை அழிக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷர்களை அனுப்பும் போது, நம்மளை அனுப்பும் போது சொன்னார், சகல வியாதி அசுத்தாவிகளை துரத்தவும், சகல வியாதி நோய்களை குணமாக்கவும், மரித்தவர்களை எழுப்பவும் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து பிரசங்கிக்க வல்லமை கொடுத்துருக்கேன்னு சொல்லுகிறார். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் சொல்லுகிறார். நம்ம கேட்கிறோம், தட்டுகிறோம், திறக்கிறோம். திறக்கப்படுதா, கேட்கப்படுகிறதா, காண்றோமா என்பது ஒரு கேள்விக்குறியாக அநேகருக்கு இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாய் ஊழியக்காரர்கள், நமக்கு, நம்மை போல இருக்கிற ஊழியக்காரர்களுக்கு எத்தனை பாடுகள். ஐயா சொன்னாங்க, கிராமங்களில் தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. அப்ப இந்த தேவைகளுக்கெல்லாம் என்ன செய்வது? கடந்த வாரம் ஒரு ஊழியக்காரர் தாயாரை பார்த்தேன். 75 வயசு அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா பென்ஷன் ஹோல்டர், ஒரு 70,000 பென்ஷன் வாங்குவாங்க. அதை ஒரு 10 பாகமா பிரிக்கிறாங்க. பிரிச்சு ஊழியக்காரங்களுக்கு, ஏழைகளுக்கு, சபைகளுக்கு, இல்லாதவங்களுக்கு, உதவி கேட்டு வரவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பாகம் இப்படி கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தாக்கா ஒவ்வொரு சபையிலையும் எப்படி ஏழை இருப்பான், எப்படி தேவைகள் குறைவா இருக்கும் அப்படின்றத அந்த அம்மா சொல்லும் போது ஆச்சரியமா இருந்ததை பார்க்கிறோம். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால இப்ப இதெல்லாம் நான் ஓட்டி காட்டுறது என்ன விஷயம் சொன்னா, இது மனசுல நீங்க வச்சீங்கன்னா அதுக்கு உண்டான உங்களுக்கு வசனங்கள் எப்படி ஆண்டவர் கொடுக்குறாரோ அப்படி நம்ம ஜெபிப்பதற்காக தான். குறிப்பா நம்மளுடைய சமாதான சந்தோஷம் கெடுக்கிற ஆவிகள், குறிப்பாய் சிலருடைய பேச்சு பேசும்போதே, கேட்கும் போதே, போன் கால் அது நேரடியாக வரும்போதுனால நம்மளுக்குள்ள ஒரு வேதனையை உண்டாக்குறது, எரிச்சலை உண்டாக்குறது, கோபத்தை உண்டாக்குறது, பொறாமையை உண்டாக்குறது. இப்படிப்பட்ட ஆவிகளெல்லாம் இயேசு நாம கடிந்து நம்ம ஜெபிக்கணும், ஒருமனப்பட்டு ஜெபிக்கணும். இயேசுவின் நாமத்துல எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த அதிகாரத்தின்படி இப்போ முதலாவதாக இயேசுவின் நாமத்தினால நம்மளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்துக்கு விரோதமாய், நம்ம குடும்பங்களுக்கு விரோதமாய், நம்ம செய்கிற ஊழியத்துக்கு விரோதமாய், நம்முடைய மனைவி பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற ஆவிகள், ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக கிரியை செய்ய தடை செய்கிற ஆவிகள் எல்லாம் நிர்மூலமாய் செயலிழந்து போகும்படியாக ஒருமனப்பட்டு ஆவியில ஜெபிச்சாலும் சரி, நீங்க எப்படி ஜெபிக்கலாம், ஆனா ஒருமனப்பட்டு ஜெபிங்க. நானும் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. ஷகரூது ஈகலதரபரபா. வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய சர்வ வல்லமுள்ள பிதாவே, பலவான்களை நாங்கள் முந்தி கட்டி போடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால. எங்களுக்கு விரோதமாக, எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக, சபைகளுக்கு விரோதமாக, உடைய ஊழியம் செய்வதற்கு விரோதமாக, வர வேண்டிய ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக, எங்க ஜெபத்துக்கு பதிலுக்கு விரோதமாக, எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தைகள், வன் கண்கள், போராமைகள், பிசாசின் கிரியைகள் எல்லாம் நிர்மூலமாக. வாயை திறங்க, வாயை திறக்க மாட்டீங்களா? ஒருமனப்பட்டு ஜெபிங்க. இயேசுவின் நாமத்தினால நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம், கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். பிசாசுகள் அழிக்கப்பட்டு போவதாக. ஊழியக்காரர்கள் மூலியமாய், ஊழியக்காரிகள் மூலியமாய், சபை விசுவாசிகள் மூலியமாய், குடும்பத்தார்கள் மூலியமாய், நண்பர்கள் மூலியமாய் கிரியை செய்கிற எதிர்மறையான வல்லமைகள், எதிர் வல்லமைகள் எல்லாம் நிர்மூலமாய் செயலிழந்து போகும்படியாய் இயேசுவின் நாமத்தில் எல்லாரும் ஒருமனப்பட்டு, தயவு செய்து ஒருமனப்பட்டு எல்லாரும் ஜெபிங்க. உங்களுக்கு எப்படி அப்படி ஜெபிங்க. இயேசு நிர்மூலமாய் போகும்படியாய் ஜெபிக்கிறேன். விசுவாசி கூட்டத்துல பார்த்தா அனல் பறக்கும். விசுவாசி கூட்டத்துல, ஊழியக்காரர் கூட்டத்துல அனலே பறக்க மாட்டுது. காரணம் என்ன? ஜெபிக்க மந்தமா இருக்குது, மந்த புத்தி. இயேசு அந்த மந்த புத்தியில நீங்கி போகும்படியாய் ஒருமனப்பட்டு ஜெபத்தின் ஆவி, ஜெபிக்கிற ஆவி, விசுவாசத்தின் ஆவி, பிசாசுகளை அழிக்கக்கூடிய ஆவிகள், அல்லேலூயா, கட்டுகளை முறிக்கக்கூடிய ஆவிகள், வியாதி நோய்களை சுகமாக்கக்கூடிய வல்லமைகள் இப்போதே ஒவ்வொரு ஊழியர்களாக எங்கள் மீது வல்லமை இறங்கும்படியாய், அது மற்றவங்களுக்குள்ள பாயும்படியாய் இயேசுவின் நாமத்தினால உங்களை சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்கிறவரே, சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவிகள், சந்தோஷத்தை கெடுக்கிற ஆவிகள், ஆசீர்வாதத்தை தடை செய்கிற ஆவிகள், சரீரத்தை கெடுக்கிற ஆவிகள், கெட்டு போனதை ரட்சிக்க வந்தவரே, எங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் கெட்டு போயிருதோ எல்லாம் ரட்சித்து பாதுகாத்தருளும்படியாய் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஷகா லாகா ரீகா பாலதரபா. இயேசுவின் நாமத்தில கர்த்தர் அப்படியே ஜெபத்தை கேட்டு உம்முடைய சமாதானத்தை கொடுத்தீரே, உம்முடைய சமாதானங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எதெல்லாம் இடையூறா தடைகளா இருக்கிறதோ அதெல்லாம் நீக்கி போடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால உம்முடைய சமாதானங்கள் பெற்றுக்கொள்கிறோம், உம்முடைய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்கிறோம், உம்முடைய சுகத்தை பெற்றுக்கொள்கிறோம், விசுவாசத்தை பெற்றுக்கொள்கிறோம், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறோம், வல்லமையை பெற்றுக்கொள்கிறோம், வரங்களை பெற்றுக்கொள்கிறோம், அது நடைமுறையில படுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் அப்படியே கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.